அலுவலகத்திற்கு வந்த நித்யா சில முறை அரவிந்த் செல்லுக்கு முயற்சி செய்து பார்த்தாள். அவன் பதில் அளிக்கவில்லை. அவன் கோபமாக இருக்கிறான் என்று புரிந்து கொண்டாள். மாலையில் நேரில் பேசிக்கொள்ளலாம் என்று வீடு வந்தாள். அவன் வீட்டில் இல்லை. அரவிந்த் அனிதா இருவரும் மீண்டும் பார்வதியுடன் சென்று விட்டதாக வீட்டில் சொன்னார்கள். அது மட்டும் இல்லாமல் 2 நாட்கள் இருவரும் அருண் வீட்டிலேயே தங்கிவிட்டார்கள். மற்றவர்கள் யாரும் பெரிதாக எண்ணவில்லை என்றாலும் நித்யாவால் நிம்மதியாக இருக்க முடியவில்லை. 2 நாளில் பார்வதி மதுரை சென்று விட்டால் வந்து விடுவார்கள் என்று எண்ணினால் நடந்தது வேறு. அனிதாவை அழைத்து கொண்டு பார்வதி மதுரைக்கு சென்று விட்டாள். கல்லூரி தொடங்கும் வரை மதுரையில் இருக்கட்டும் என்று அழைத்துச் சென்றாள். அவ்வப்போது வகுப்புகள் இருக்கும் என்று அரவிந்த் செல்லவில்லை. ஆனால் அவன் அருண் வீட்டிலேயே இருக்க நித்யாவால் ஏற்க முடியவில்லை. நேர அருண் வீட்டிற்கு சென்றான். அலுவலகத்திற்கு செல்லும் முன் அரவிந்திடம் பேசிவிட வேண்டும் என்று நினைத்தாள். நித்யா அங்கே சென்றபோது அருண் அரவிந்த் இருவருமே காலை உணவை தயார் செய்து கொண்டிருந்தார்கள். இங்கே என்ன செய்கிறாய் என்றாள் நித்யா. கேளாதவன் போல் எதுவும் பேசாமல் நின்று கொண்டிருந்தான் அரவிந்த். அரவிந்த், உன்னிடம்தான் கேட்கிறேன் என்றாள் நித்யா. இப்போதும் அரவிந்த் பேசவில்லை. என் மேல்தானே உனக்கு கோபம், அதற்கு ஏன் வேறொருவர் வீட்டில் வந்து அமர்ந்திருக்கிறாய்? என்ன பழக்கம் இது? முதலில் நம் வீட்டுக்கு வா என்றாள் நித்யா. வேறு யாரோ வீடா? இது என் அண்ணன் வீடுதான் என்றான் அரவிந்த். சற்றென்று சிரித்து விட்டான் அருண். இப்போது நித்யாவின் பார்வை அருணின் பக்கம் திரும்பியது. அவள் கண்ணில் கோபத்தை கண்டதும், எனக்கு ஆபீஸுக்கு நேரமாகிறது, நீங்கள் பேசுங்கள் என்று அங்கிருந்து நகர்ந்தான். முதலில் வீட்டுக்கு வா என்றாள் நித்யா. நீதானே சொன்னாய் எனக்கு இதுவரை கிடைத்தது போதவில்லை என்று. நீ சொல்வது சரிதான். எனக்கு இங்கே இருக்கும் வசதி அந்த வீட்டில் இல்லை. நான் இங்கேயே இருக்கிறேன் என்றான் அரவிந்த். நான் உன்னை அப்படி சொல்லவில்லை, மற்றவர்கள் அப்படி எண்ணக்கூடும் என்றுதான் சொன்னேன். ஓ, அந்த மற்றவர்கள் யார்? நித்யா சற்றே யோசிக்க, எனக்கு தெரிந்து உன்னை தவிர வேறு யாரும் அப்படி யோசிக்கவில்லை. எப்போதும் நீ நினைப்பதுதான் சரி, மற்றவர்கள் எல்லாம் முட்டாள்கள் என்ற எண்ணம் உனக்கு. ஒருவேளை அப்படி இல்லை என்றால் அன்று நீ சொன்னது உன் எண்ணமே. இப்போது இல்லாத மற்றவர்கள் மீது பழி போடுகிறாய். ஏன் நித்யா உனக்கு இந்த காம்ப்ளெக்ஸ்? இத்தனை ஆண்டுகளாய் ஒன்றாய்த்தானே வளர்ந்தோம். எங்களில் மேல் உனக்கு இருக்கும் புரிதல் அவ்வளவுதானா? நித்யாவுக்கு அரவிந்த் மிகவும் அந்நியமாக தெரிந்தான். இவள் சொல்லாத ஒன்றை சொன்னதாக நம்புகிறான். அவர்களை நித்யா புரிந்து கொள்ளவில்லை என்கிறான். இவர்களுக்குத்தான் புரியவில்லை மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று. அந்த மற்றவர்கள் யாரோ முன்பின் தெரியாதவர்கள் அல்ல. அவன் அண்ணனின் வருங்கால மனைவியும் மனைவியின் குடும்பமும். இன்னும் ஓரிரு ஆண்டுகளில் அந்த கீர்த்தி அருண் திருமணம் நடந்தால் அதன் பின் அவள் என்ன என்ன பேசுவாள்? இப்போது அம்மாவும் மகளும் தனியாக ரகசியமாக பேசிக்கொள்வதை எல்லோர் முன்னும் சத்தமாக சொல்லலாம். அப்போது யார் இவர்களுக்காக நிற்பார்கள்?
இப்போது அண்ணன் என்று சொல்பவன் மனைவியை விட்டு ஒன்றுவிட்ட தம்பி தங்கைக்காக பேசுவானா? இல்லை பார்வதி அத்தை தான் மருமகளை விட்டு கொடுப்பாளா? இவர்கள் மீண்டும் வேண்டாதவர்களாக தானே மாறிவிடுவார்கள். இதெல்லாம் தெரியாமல் நித்யா புரிந்து கொள்ளவில்லை என்கிறானே. நித்யாவின் கண்களில் கண்ணீர் துளிகள் சிந்த தயாராக இருந்தது. இவனிடம் நின்று இன்னும் விளக்கம் சொல்ல அவளுக்கு பிடிக்கவில்லை. நீயும் என்னை புரிந்து வைத்திருப்பது அவ்வளவுதான். உனக்கு பிடித்ததை செய். இனி நான் எதுவும் கேட்க மாட்டேன். பாய். நித்யா அதற்கு மேல் அங்கே நிற்கவில்லை. அவள் வெளியே செல்லவும் அருண் அவன் அறையிலிருந்து வெளிவரவும் சரியாக இருந்தது. என்ன, உங்கள் சண்டை தீர்ந்ததா? எங்கே உன் அன்பு அக்கா என்றான் அருண். சண்டையெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்பிவிட்டேன். சரி, முதலில் சாப்பிடு என்றான் அருண். அருணின் வீட்டிலிருந்து கிளம்பிய நித்யாவுக்கு அலுவலகம் செல்ல மனம் இல்லை. மீண்டும் வீட்டுக்குத்தான் வந்தாள். நேரே சென்று தன் அறைக்குள் புகுந்தாள். அப்படியே மெத்தையில் விழுந்தாள். ஏனோ அழுகை அவளை மீறி வந்தது. என்ன ஆயிற்று? சில மாதங்களுக்கு முன் இந்த வீட்டிலிருந்த பிணைப்பு ஏதோ ஒரே நாளில் இல்லாமல் போனது போல் உணர்ந்தாள். எல்லோர் வீட்டிலும் நடக்கும் பிள்ளைகள் சண்டை இங்கேயும் இருக்கும். ஆனால் எப்போதும் ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்ததே இல்லை. நித்யா 2 வருடம் பெரியவள் என்றாலும் எப்போதும் அரவிந்து தான் பக்குவமாக நடந்து கொள்வான். இன்று அவனே எப்படியெல்லாம் பேசிவிட்டான். வெகு நேரம் ஏதேதோ யோசனைகள். வெகு நேரத்திற்கு பின் கொஞ்சம் தெளிந்தாள். மற்றவர்கள் என்ன பேசினாலும் சரி, தன் குடும்பத்தை பற்றி அவளுக்கு தெரியும். மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று இனி யோசிக்கக்கூடாது. அனிதாவையும் அரவிந்தையும் யாரும் காயப்படுத்தி விடக்கூடாது என்று நினைத்தாள். ஆனால் எத்தனை நாள் நித்யா அவர்களை காக்க முடியும்? அவர்களுக்கு புரியும் வரை இவள் சொல்வதெல்லாம் தவறாக தெரியும். அவர்களாக எல்லாம் தெரிந்து கொள்ளட்டும். ஒருவேளை அவர்களுக்கு ஏதும் மன வருத்தம் நேர்ந்தால் நித்யா எப்போதும் அவர்களுடன் இருப்பாள், அவர்களுக்காக நிற்பாள். அவளுக்குள் இப்படியாக பல சபதங்களை மனதுக்குள் எண்ணிக்கொண்டிருந்தவள் அப்படியே உறங்கி போனாள். மதுரையில் அனிதாவுக்கு நாட்கள் சுகமாகவே கழிந்தது. சென்னை வீட்டில் தனியாக அமர்ந்து டிவி பார்ப்பதை விட இங்கே எந்நேரமும் அவளை சுற்றி யாரேனும் இருந்தார்கள். பார்வதியுடன் மதிய நேரங்களில் போர்டு கேம்ஸ் விளையாடுவாள். பாட்டியுடன் கதை பேசுவாள். அவ்வப்போது சத்தியனுடன் படம் பார்ப்பாள். சில முறை சிவநாதன் கூட அவளுடன் கதை அடித்து கொண்டிருப்பார். எல்லாம் நன்றாகவே சென்றது. வேதவல்லி கீர்த்தி வரும் வேலைகளை தவிர அவர்கள் ஒன்றும் பேசவில்லை என்றாலும் இவளை ஒரு பொருட்டாக மதிக்காமல் நடந்து கொண்டது அனிதாவுக்கு வருத்தமாக இருந்தது. ஆனால் அவள் பெரிதாக எண்ணவில்லை. காரணம் நித்யா சொன்ன அறிவுரை. நிராகரிக்கும் ஒருவருக்காக காத்திருப்பதோ இல்லை அவர்களின் நல்லுறவுக்காக ஏங்குவது முட்டாள்தனம். அவர்களை பொருட்படுத்தாமல் விடுவதே சரி. அப்படியே இருக்க பழகி கொண்டாள். இன்றும் அதுபோல் வேதவல்லி வந்ததும் அவளுக்காக பழச்சாறை கொடுத்துவிட்டு பாட்டியின் அறைக்கு சென்றாள் அனிதா. சிறிது நேரத்தில் அங்கே வந்த வேதவல்லி கீர்த்தியின் திருமண பேச்சை எடுத்தாள். துளசி அம்மாளிடம் முதலில் சொன்னாள்.
கீர்த்திக்கும் படிப்பு முடிந்துவிட்டது. அவள் அப்பா விரைவில் திருமணம் செய்யலாம் என்கிறார். நிறைய இடங்களில் கூட கேட்கிறார்கள் என்றார். ரொம்ப சந்தோஷம். மாப்பிள்ளை சொன்னால் அப்படியே செய்து விடலாம். வெகு நாட்களுக்கு பிறகு நம் வீட்டில் நடக்கும் விசேஷம். எங்கே பேரப்பிள்ளைகள் திருமணத்தை பார்க்காமலே கண்மூடி விடுவோனோ என்று நினைத்தேன். சீக்கிரம் எல்லாம் நல்லபடியே அமையட்டும் என்றாள் துளசியம்மாள். எனக்கு ஒரு ஆசை, உன்னிடம் முதலில் சொல்லலாம் என்று நினைக்கிறேன் அம்மா. நீதான் எனக்காக பேச வேண்டும். என்னம்மா சொல். கீர்த்திக்கு அருணை பேசலாம் என்று நினைக்கிறேன். இதில் உனக்கு என்ன தயக்கம்? நேர உன் அண்ணனிடம் பேச வேண்டியதானே? எனக்காக நீ கொஞ்சம் பேசிப்பார் என்று சொல்லிவிட்டு சென்றாள். மாலையில் மகனிடம் இதை பற்றி துளசியம்மாள் பேசினார். கீர்த்திக்கு அருணுக்கு திருமணம் முடிக்க வேதா ஆசைப்படுகிறாள். நீ என்ன சொல்கிறாய்? பெரியவர்கள் விருப்பம் முக்கியமில்லை. திருமணம் செய்பவர்களுக்கு ஒருவரை ஒருவர் பிடித்தால் செய்துவிடலாம். ஆனால் இப்போதெல்லாம் நெருங்கிய உறவில் திருமணம் செய்வது சரியில்லை என்கிறார்கள். அது பற்றியும் யோசிக்க வேண்டும் அம்மா என்றார் சிவநாதன். நீ சொல்வதும் சரிதான். முதலில் அருணிடம் பேசிப்பார். நாம் விருப்பத்தை பிள்ளைகள் மேல் திணிக்கக்கூடாது என்றார் துளசி அம்மாள். இந்த பேச்சுக்கள் நடக்கும்போது பார்வதியும் சத்தியனும் அனிதாவும் அங்கேயே தான் இருந்தார்கள். பார்வதி அருணிடம் பேசும்போது திருமணம் பற்றி பேச வேண்டும் என்று எண்ணிக்கொண்டாள். ஆனால் சிவநாதன் நேரில் பேசிக்கொள்ளலாம் என்று சொல்ல வழக்கமான பேச்சுடன் வைத்துவிட்டார் பார்வதி. சத்தியன் அவன் போனை நோண்டியபடி, அம்மா கொஞ்சம் உன் ஆசைகளை குறைத்து கொள்ளுங்கள், ரொம்ப எதிர்பார்க்காதீர்கள் என்றான். என்னடா, நான் என்ன ஆசைப்பட்டேன் என்று புரியாமல் கேட்டாள் பார்வதி. அண்ணனின் திருமணத்தை பற்றி சொன்னேன். ஏன், அதில் என்ன? அண்ணா கீர்த்தியை திருமணம் செய்ய சம்மதிப்பான் என்று எனக்கு தோன்றவில்லை. பார்வதிக்கு மகனின் பேச்சில் பொருள் புரிந்து, உன் அண்ணன் வேறு யாரையும் விரும்புகிறானா? அப்படித்தான் நினைக்கிறேன். இப்போது அனிதா அருண் அண்ணாவின் லவ்வர் யார் என்றாள். அதுவரை இருவரும் அவள் அங்கிருந்ததை மறந்து விட்டார்கள். ஏய், நீ போய் டிவி பார், இதெல்லாம் நீ பேசக்கூடாது என்றாள் பார்வதி. அம்மா, அவள் என்ன சின்ன குழந்தையா? அவளும் கல்லூரி செல்லவிருக்கிறாள் என்றான் சத்தியன். நீ சும்மா இரு, அவள் சின்ன பெண்தான், நீ போய் டிவி பார், நான் பேசிவிட்டு வருகிறேன் என்றாள் பார்வதி. சித்தி, அண்ணன் காதலிக்கிறான் என்பது வரை தெரிந்துவிட்டது. பெண் யார் என்று தெரிவதில் என்ன ஆகிவிடும் என்றாள் அனிதா. ஏ வாண்டு, இரு, உன் அம்மாவிடம் சொல்கிறேன். சொல்லுங்கள், எனக்கு பயம் இல்லை. நானா காதலிக்கிறேன்? அருண் அண்ணாதானே என்றாள். இந்த பெண்ணின் பேச்சை பார், எல்லாம் காலத்தின் கொடுமை. சிறு பெண்கள் எல்லாம் இப்படி பேசுகிறார்கள் என்றாள் பார்வதி. சித்தி, நீங்கள் நினைப்பது போல் இல்லை. என் வகுப்பில் கூட சில பெண்கள் காதல் கீதல் என்று சுற்றுகிறார்கள். ஆனால் டீனேஜில் வரும் ஒரு ஈர்ப்பை பெரிதாக எண்ணி மற்றதை கோட்டை விடுகிறார்கள். நான் அப்படியெல்லாம் எதுவும் செய்ய மாட்டேன். குறைந்தது இன்னும் சில வருடங்களுக்கு. அதனால் நீங்கள் பேசுவதை கேட்டு தவறான வழியில் சென்று விடுவேன் என்று பயப்படாதீர்கள் என்றாள் தெளிவாக. சபாஸ், சூப்பர் அனிதா, என்றான் சத்தியன். அது கிடக்கட்டும், பெண் யார் அதை சொல்லுங்கள். பெண்கள் இருவரும் சத்தியனை பார்க்க, அது இன்னும் எனக்கு 100% உறுதியாக தெரியாது, என் யூகம்தான். ரொம்ப பீடிகை போடாதே, சீக்கிரம் சொல் என்றாள் பார்வதி. அட, இப்படி அவசரப்பட்டால் எப்படி? நான் சொன்னதும் உங்களுக்கு பெரும் ஏமாற்றமாக கூட இருக்கலாம். முதலில் சொல், உங்களுக்கு மருமகள் எப்படி இருக்க வேண்டும்? டேய், என்னிடம் அடி வாங்குவாய். சொல்லலாமா? அந்த பெண் உன் விருப்பத்திற்கு இருக்கிறாளா என்று தெரிந்துவிடும். பிறகு சொல்கிறேன். நீ சொல்லவே வேண்டாம், நானே அருணிடம் கேட்டுக்கொள்கிறேன் என்று பார்வதி எழ, சரி, உங்களுக்கு ஒரு குழு தருகிறேன். அருண் அண்ணா விரும்பும் பெண், இல்லை இல்லை, விரும்புவதாக நான் நினைக்கும் பெண் நாம் எல்லோருக்கும் தெரிந்த பெண். எனக்கும் அவர்களை தெரியுமா என்று அனிதா கேட்க, உனக்கும் தெரியும் என்று முடித்தவுடன் பார்வதி கண்டுகொண்டாள். அப்படியானால் கீர்த்தி அக்கா தானே என்று அனிதா சொல்ல, இல்லை என்று சத்தியனும் பார்வதியும் ஒன்றாக சொன்னார்கள். என்ன அம்மா, கண்டுபிடித்து விட்டீர்கள் போல என்று சத்தியன் கேட்க, நானும் நினைத்தேன், ஆனால் எனக்கு நிச்சயமாக தெரியவில்லை. ஐயோ, யார் என்று சொல்லுங்கள், எனக்கு தலையே வெடித்து விடும் போல் இருக்கிறது என்றாள் அனிதா. இதை நீ யாரிடமும் சொல்லக்கூடாது, முக்கியமா சென்னையில், புரிகிறதா என்றான் சத்தியன். ஏன்? அது அப்படித்தான், அது குறித்து அண்ணன் சொல்லும் வரையில். ஓகேவா? சரி, எல்லாம் உன் அக்கா நித்யாதான் என்றான் சத்தியன். இவர்கள் பேசுகையில் பார்வதி ஏதோ யோசித்து கொண்டிருந்தாள். இது எப்படி முடியும்? நித்யா அக்கா எனக்கு அக்கா என்றால் அருண் அண்ணனுக்கும் அக்கா இல்லை தங்கை தானே என்றாள் அனிதா அப்பாவியாக. மண்டு, நீ அக்கா என்று அழைத்தால் அக்காவா? அவள் உனக்கு மாமன் மகள், அண்ணனுக்கும் அப்படித்தான் என்று சத்தியன் அனிதா தலையில் கொட்டினான். பார்வதி மெல்ல, எதுவும் சிக்கலாகி விடுமோ என்று பயமாக இருக்கிறது என்று சொல்ல, இதில் என்னம்மா சிக்கல்? அண்ணனுக்கு ஒரு பெண்ணை பிடித்தால் அவன் விருப்பத்திற்குத்தானே முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். எனக்கும் அதுதான் ஆசை. ஆனால் உன் அத்தை என்ன சொல்வாளோ என்று பயமாக இருக்கிறது. அவளுக்கு முதலே சென்னையிலிருந்து இங்கே யார் வந்தாலும் பிடிக்கவில்லை. இப்போது அங்கிருந்து அவள் மகளுக்கு போட்டியாக ஒருவள் வந்தால்? பார்வதி சொல்லி கொண்டிருக்கும் போதே சத்தியன் அன்னையின் கையை அழுத்தினான். அனிதா அங்கிருப்பது மறந்து பேசிவிட்டாள் பார்வதி. மகனின் எச்சரிக்கவும் பதறிப்போய், நான் ஏதோ பதட்டத்தில் உளறிவிட்டேன், அது வந்து வேதவல்லி இல்லை கீர்த்தி என்று சமாளிக்க அனிதா மெல்ல பேசினாள். எனக்கு தெரியும் சித்தி, நீங்கள் பதட்டப்படாதீர்கள். வேதவல்லி அத்தைக்கும் கீர்த்தி அக்காவுக்கும் எங்களை பிடிக்கவில்லை என்று முதல் முறை இங்கே வந்தபோதே புரிந்துவிட்டது. ஒருவேளை அவர்களிடம் பிரியமாக இருந்தால் என்னிடமும் பிரியமாக இருப்பார்கள் என்றுதான் எண்ணினேன். சற்று நிறுத்தியவள், பரவாயில்லை, எல்லோருக்கும் நம்மை பிடித்திருக்க வேண்டும் என்று இல்லையே, நித்யா அக்கா சொன்னது போல் அன்பாக பேசினால் அன்பாக நடந்து கொள்ளலாம். அப்படி இல்லை என்றால் அவர்களிடம் விலகி இருக்கலாம், அவ்வளவுதான் என்று பார்வதியின் முகத்தை பார்த்தாள். அப்போதுதான் அனிதாவுக்கு புரிந்தது, சமாதானம் செய்யாமல் மேலும் அவர்களை காயப்படுத்தி விட்டோம் என்று. முன்பு எல்லோரும் விலகி இருந்ததை தேவையில்லாமல் இப்போது நினைவுபடுத்தியது போல் ஆயிற்றே சட்டென்று. ஆனால் அவர்கள் எப்படியோ இருக்கட்டும், எனக்கு ஒன்றும் இல்லை. அதற்கு பதில்தான் நீங்கள் எங்கள் மேல் இவ்வளவு அன்பு காட்டுகிறீர்களே, அதுவே போதும் என்றாள் அனிதா. ஒருவாறு பார்வதிக்கு நிம்மதியாயிற்று. சிறிய பெண், உறவுகள் உதாசீனப்படுத்துவது பெரும் மன உளைச்சலை உண்டாக்கிவிடுமோ என்று பயந்தவள் இப்போது அனிதா தெளிவாக பேசியதில் அவள் வயதுக்கு இந்த பக்குவம் எங்கிருந்து வந்தது என்று ஆச்சரியப்பட்டதோடு மெச்சவும் செய்தாள். இவர்கள் மூவரும் பேசிக்கொண்டதை யாரிடமும் சொல்லவில்லை. மெல்ல அருணிடம் பேசலாம் என்று மட்டும் எண்ணியிருந்த சிவநாதன் மறுநாள் தங்கையும் அவள் கணவனும் வந்து முடிவை கேட்க அவருக்கு ஆச்சரியமாக போய்விட்டது. அவன் ஊரிலிருந்து வந்ததும் பேசலாம் என்று நினைத்தேன். என்ன அவசரம்? உனக்கு என்ன அண்ணா, ஆண் பிள்ளைகளை வைத்திருக்கிறாய், பெண் பிள்ளை வைத்திருக்கும் என் கவலை உனக்கு எப்படி புரியும்? என்ன பேசுகிறாய்? கீர்த்திக்கு என்ன வயதாகிவிட்டது? படித்திருக்கிறாள், நல்ல பெண், அவளை யார் வேணாம் என்பார்கள்? எதற்கு புலம்புகிறாய்? எல்லாம் சரிதான், அப்படி இருந்தும் நீங்கள் யோசிக்கிறீர்களே. இது ராஜன், வேதவல்லியின் கணவன் கேட்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை மாப்பிளை, முதலில் பிள்ளைகளின் விருப்பத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டுமல்லவா? அதனால் அவர்களிடம் பேசலாம் என்று நினைத்தேன். இன்னும் 2 தினங்களில் அருண் வருகிறான், பேசிவிடலாம். நீங்களும் கீர்த்தியின் விருப்பத்தை கேளுங்கள் என்றார் சிவநாதன். நாங்கள் சொன்னால் அவள் மறுக்க மாட்டாள் என்றார் ராஜன். இப்போது அருணை கேட்காமல் முடிவு சொல்ல வேண்டும். பெரியவர்கள் எடுக்கும் முடிவுக்கு அவனை சம்மதிக்க வைக்க வேண்டும். இதுதான் ராஜன் எதிர்பார்ப்பது. ஆனால் சிவநாதனுக்கு அதில் விருப்பமில்லை. அது மட்டும் இல்லை மாப்பிள்ளை, இருவரும் நெருங்கிய இரத்த உறவு. இப்போது மருத்துவத்தில் வேறு இரத்த உறவுகளுக்குள் திருமணம் வேண்டாம் என்கிறார்கள். அதையும் நான் யோசிக்க வேண்டும். உங்களுக்கு கீர்த்தியை மருமகளாக ஏற்க விருப்பமில்லை, நேரடியாக சொல்லுங்கள். முதலில் மகனை கேட்க வேண்டும் என்றீர்கள், இப்போது இரத்த உறவில் வேண்டாம் என்கிறீர்கள். எனக்கு இன்னமும் புரியவில்லை என்றால் என்னை விட முட்டாள் இந்த உலகத்தில் இருக்க முடியாது என்று மனைவியை பார்த்து, நீதான் உன் அண்ணன் குடும்பத்தில் உறவு இன்னும் வலுவாகட்டும் என்றாய். அவர்கள் என் முகத்தில் கரியை பூசிவிட்டார்கள் என்று கோபமாக எழுந்தார். துளசியம்மாள், கொஞ்சம் பொறுமையாக இருங்க மாப்பிள, உங்களை யாரும் அவமானப்படுத்த எண்ணவில்லை. கீர்த்தி அருண் இருவரும் என் பேரப்பிள்ளைகள். அவர்கள் திருமணம் செய்வதென்றால் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியே. ஆனால் அவர்கள் எதிர்காலத்தையும் பார்க்க வேண்டும் இல்லையா? நான் சிவநாதனிடம் பேசியதும் என்னிடமும் இதையேத்தான் சொன்னான் என்றார் துளசியம்மாள்.
எனக்கு புரிந்துவிட்டது. என் மகளுக்கு உங்களை விட சிறப்பான இடங்களில் எல்லாம் தேடி வருகிறார்கள். ஏதோ வேதா ஆசைப்பட்டாள் என்று கேட்டேன். அவ்வளவுதான். நான் கிளம்புகிறேன் என்று வேகமாக வெளியேறிவிட்டார். வேதவல்லியும் சென்று விட்டாள். ராஜன் இதை அவமானமாகவே எண்ணினார். ஆனால் வேதவல்லியின் எண்ணம் வேறு.